அடா பாவிகளா, முக்கியமான மேட்சை வின் பண்ணி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வைப்பீங்கன்னு பார்த்தா இப்படி அநியாயமா பஞ்சாப் கிட்ட மண்ணக்க வீட்டு வந்து நிக்கிறீங்களேயா. இப்படி வந்து மும்பை ஃபேன்ஸ் பயங்கரமா புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மும்பைக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்ல மும்பை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் நூத்தி எண்பத்தி நாலு ரன்னு தாங்க எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது கூட நமக்கு மும்பை மேல ஒரு நம்பிக்கை வந்துருந்துச்சு. பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது இந்த ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஸ்டார்டிங்லேயே பிரியான்ஸ் ஆரியாவும் பிரப்சிம்ரனும் நல்லா தான் வந்து ஆரம்பிச்சாங்க. ஆனா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை ரொம்ப நேரம் வந்து மும்பை கண்டினியூ பண்ண விடலைங்க. நம்மளோட பும்ரா வந்தாரு, ரொம்ப அழகா பிரப்சிம்ரனோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சரி, மொதல் விக்கெட்டை மும்பை எடுத்தாங்களே, இதே மாதிரி அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க பிரியான்ஸ் ஆரியாவும் ஜோஸ் இங்கிலீஷும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே இந்த மேட்சை நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் வின் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வின் பண்ணியே தீருவோம் அப்படின்னு சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி பயங்கர அதிரடியாக வந்து விளாண்டாங்க. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே ஈஸியாக இந்த மேட்சை முடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போதாங்க ஒரு கட்டத்தில் சாண்ட்னரு நாங்கள் அவ்வளோ ஈஸியாக வந்து விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி எப்படியோ பிரியான்ஸ் ஆரியாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் ஜோஸ் இங்கிலீஷ் நின்று விளையாண்டுட்டு இருந்தாரு. அவரோட விக்கெட்டையும் சாண்ட்னர் வந்து எடுத்தாரு. ஆனால் என்னதான் விக்கெட் போனாலும் இவங்களுக்கு என்ன சேஸ் பண்ணுறதுக்கு பெரிய ஸ்கோராக வந்து இருந்துச்சு. ஸ்ரேயஸ் ஐயர் இருந்தனால இந்த மேட்சை பத்தொம்போதாவது ஓவர்ல பஞ்சாப் கிங்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளா ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிச்சது மூலமா இப்ப பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸை வந்து பிடிச்சிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை வந்து மும்பை தோத்ததுனால அவங்க நாலாவது பிளேஸ்ல தான் வந்து தொடர போறாங்க. உண்மையிலே வந்து மும்பை ஒரு அழகான வாய்ப்பை இழந்துட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இன்னைக்கு முக்கியமான மேட்ச்சு ரொம்ப அழகா வந்து பஞ்சாப்பை வீழ்த்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு மும்பை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்கலாம். ஆனா அந்த வாய்ப்பை வந்து இழந்துட்டு வந்து நிக்கிறாங்க. உண்மையிலே மும்பை ஏன் இந்த மேட்ச் வந்து தோத்தாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பேட்டிங்ல அவங்க இன்னுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு இரநூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருக்கணும். பேட்டிங்ல அவங்க அடித்த ஸ்கோரு கம்மி. சரி, பேட்டிங்ல தான் வந்து கொஞ்சம் சுமாரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. அதை ஓவர் கம் பண்ற மாதிரி பவுலிங்லயாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா பவுலிங்ல பயங்கரமா சொதப்பிட்டாங்க. இன்னைக்கு பும்ரா மட்டும்தான் நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து கொஞ்சம் வந்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணாரு. மற்றபடி எல்லா பவுலர்ஸும் அப்படியே ரன்னை வாரி வழங்கிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். எல்லா பவுலர்ஸையும் பஞ்சாப் பேட்ஸ்மேன்ஸ் வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. இதனால தான் இந்த மேட்சை வந்து மும்பை தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.